இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம வேல் டெக்ஸ்ல இருக்கோம். மொத்தம் 3 ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. நமக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லயே பாருங்க எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க அவ்வளோ அழகான சாரீஸ்லாம் கொடுத்துருக்காங்க, காம்போ ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா மேல இருக்கக்கூடிய ஃப்ளோர்ல போய் பார்க்கலாம். இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நமக்காக காத்துட்டு இருக்கு. இங்க பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறோம். அங்க போய் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு வாங்க போய் பார்க்கலாம். வாவ், நம்ம எதிர்பார்க்கவே முடியாத அளவுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. பாருங்க, அக்ஷய பாத்திரத்துலதான் அல்ல அல்ல குறையாம வந்துட்டே இருக்குன்னா நம்ம வேல் டெக்ஸ்ல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. அக்ஷய பாத்திரமே தோத்துரும். பாருங்க, இது வரைக்கும் கேட்டுட்டு இருந்தீங்கல்ல என்னங்க கேர்ள்ஸ்க்கு உமன்ஸ்க்குன்னு சொல்லிட்டே இருக்கீங்க. இப்ப பாருங்க, நம்ம ஜென்ஸ்ல குட்டீஸ்ல இருந்து ஆல் ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புள்ஸ்க்குமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, எக்கச்சக்க கலர்ஸ் பாருங்க, ப்ளூ கலரு, இந்த அழகான இந்த கலரு, டார்க் ப்ளூ கலரு, எல்லா கலர்ஸுமே கொடுத்துருக்காங்க. So don't miss it. ஜென்ஸுக்கும் அவ்வளோ அழகா வியர் பண்றதுக்கு பார்டர் வச்ச வேஸ்டிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. பாருங்க, ஜென்ஸுக்கு அவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல்ல வந்துட்டு ஒருத்தர் தான் ஒரு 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 ஷர்ட் போடுவாங்க. பட் இப்பெல்லாம் ஃபேமிலிக்கே ஏத்த மாதிரி அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லா கலர்லயுமே நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நியூக்ளியர் ஃபேமிலில இருந்து ஜாயிண்ட் ஃபேமிலில இருந்து அவ்வளோ அழகா நம்ம தீபாவளிக்கு ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க. பாருங்க, மெரூன் கலர்லாம் அவ்வளோ அழகா ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. நீங்க இதை மிஸ் பண்ணிடவே மிஸ் பண்ணிடாதீங்க. யூனிக்கான கலர்ஸ்லாம் இருக்கு பாருங்க, நிறைய அவைலபிள் கலர்ஸ் இருக்கு. எல்லா ஏஜ் குரூப் ஆஃப் பீப்புளுக்குமே கொடுத்துருக்காங்க. இது எங்கேயுமே கிடைக்காதுங்க, நம்ம வேல் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும்தான் கிடைக்கும். இங்க பாருங்க, அவ்வளோ அழகா ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. மோஸ்டா வந்து நம்ம கிராண்டா யூனிக்கா தெரியறதுக்கு ஒயிட் கலர் தான் யூஸ் பண்ணுவோம். பிரேவா இருக்கும் இந்த கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணா. அவ்வளோ கலெக்ஷன் ஆல் சைஸ்லயுமே நம்ம கொடுத்துருக்காங்க, எல்லா சைஸ்லயுமே. பாருங்க, மோஸ்ட் பியூட்டிஃபுல் கலருங்க. இந்த கலர் அவ்வளோ அழகா இருக்கும். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே அழகா இருக்கும். பாருங்க, பிங்க் கலர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப லேசா ஹார்ட்டுக்கு அவ்வளோ இதமா இருக்கும் இந்த கலர்ஸ்லாம். நம்ம போட்டாவே யூனிக்கா தெரியும் அந்த கலர்லாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. கிரீன் கலர்ல இருந்து எல்லோ கலர்ல இருந்து எல்லா கலருமே அவைலபிளா இருக்கு. ஆல் சைஸ்லயும் அவைலபிளா இருக்குங்க. அதை நோட் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு மேல நம்ம ஸ்கிரீன்ல வந்து கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அதை வந்து இமீடியட்டா கால் பண்ணியோ இல்ல டெக்ஸ்ட் பண்ணியோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணியோ நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எல்லா சைஸ்லயும் அவைலபிளா இருக்குங்க. ரொம்ப முக்கியமானது எல்லா ஏஜ் குரூப்புக்குமே இருக்கு. அது ரொம்ப முக்கியம். எல்லா சைஸ்லயுமே இருக்கு, எல்லா கலருமே இருக்கு. So don't miss it. நீங்க வந்து அழகா பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. தீபாவளி அவ்வளோ கியூட்டா என்ஜாய் பண்ணுங்க. ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் நீங்க வியர் பண்றது எங்க வியர் பண்ணீங்க, எங்க வாங்குனீங்கன்னு சொல்லி அவங்க கேட்டுட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு நீங்க இந்த பர்ச்சேஸ் பண்ணிட்டு போங்க. இப்பல இருந்தே நம்ம ஆஃபர் வந்து போயிட்டே இருக்கிறதுனால அவ்வளோ அவ்வளோ பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் மிஸ் பண்ணாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you so much.